திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து விண் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடியேனுனை போற்றுகின்றனே. எல்லாம் அல்ல அருள்மிகு வடிவுடைய நாயகர் நமர் பாண்டி கொடுமுடிநாதர் திருவடிகளையும், எல்லாம் அல்ல சிவகாமி பிரதமர் கூத்தப்பெருமானுடைய திருவடிகளையும் மனமொழிமைகளால் வணங்குகின்றேன். சைவ சித்தாந்தம் என்ற நூலிலிருந்து உண்மை விளக்கம் என்ற நூலை கொடுத்து இதை ஜோதிடத்தோடு இணைத்து சித்தாந்த ஜோதிடம் என்ற புதிய வடிவமைப்பை உருவாக்குவதற்கு அருள் புரிந்த மெய்கண்ட தேவருடைய பாதங்களையும் மனவாசகம் கலந்த தேவருடைய பாதங்களையும் உச்சிமேல் குவித்து வணங்குகின்றேன். சிவாச்சிதம்பரம். இதுவரை யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக் கொடுக்க குருமார்களாக இருந்தார்களோ அவர்களுடைய திருவடிகளையும், என்னை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்திய போற்றுதலுக்கும் வணங்குவதற்கும் உரிய குருநாதர் திண்டுக்கல் சின்ராஜ் ஐயா அவருடைய திருவடிகளையும் மனமொழிமைகளால் வணங்குகின்றேன். சிவாச்சிதம்பரம். எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சித்தாந்தத்துல மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அப்படின்னா என்ன? இந்த உடம்பு, இந்த உயிராகப்பட்டது எப்படி பிறவி எடுத்தது? இந்த உயிருக்கு இந்த பிறவி தானே வந்ததா அல்லது ஒருவன் தந்து வந்ததா? நம்மே பிறக்க நம்ம நம்மளால் நம்ம நம்மளே பிறக்க முடியுமா? பிறக்க முடியாது. அப்போ இந்த பிறவி ஒருவன் தந்து வந்தது, இந்த பிறவியை கொடுத்தவன் யார்? அவனுடைய தன்மைகள் என்ன? அந்த பிறவியை கொடுத்த இறைவன் எங்கே இருக்கின்றான்? அவனை காண்பதற்கு என்ன வழி? அப்படிப்பட்ட பிறவி எதற்காக கொடுத்தான்? இங்கே சுகித்து வாழ்வதற்கா அல்லது ஆத்மா பக்குவம் பெற்று ஞானம் பெற்று தன்மை வந்து அடைவதற்கா? ஆணவம் ஆணவம் மலத்திலிருந்து நீங்கி தம்மை வந்து அடைவதற்கா? இந்த பிறவியை கொடுத்து இறைவன் என்ன மலத்தை நீக்கின்றான்? மலத்தை மலத்தால் தான் கழுவ முடியும். குழந்தை மலம் போயிட்டா அந்த மலத்தை என்ன பண்றோம்? மாட்டினுடைய பசுவினுடைய மலத்தை எடுத்து அந்த மலம் போன இடத்தை சுத்தம் பண்றோம். மலத்தை மலத்தால் விளக்குவது போல ஆணவ மலத்தை விளக்குவதற்கு இறைவன் பிடிவா விளக்கு என்று சொல்லக்கூடிய இரண்டு மலங்களை கொடுக்கின்றான். ஒன்று கண்ம மலம், ஒன்று மாயா மலம். எப்படி இரவிலே இருளை போக்குவதற்கு விளக்கு நமக்கு துணையாக உள்ளதோ அதுவரை அதுபோல ஞானம் என்ற பேர் அறிவுச்சுடர் நம்முள் எழும் வரை இந்த மாயாமலமும் கண்ம மலமும் இந்த மாயாமலமாகப்பட்டது நமக்கு விளக்காக இருக்கும் என்று சொல்லுகிறார். நாம் எல்லாருமே மாயையின் வசப்பட்டு பிறந்துள்ளோம், கர்மாவின் வசப்பட்டு பிறந்துள்ளோம். நன்மை தீமை என்று சொல்லக்கூடிய அறம் பாவம் என்று சொல்லக்கூடிய இரு வினையால் வந்த உடம்பு இந்த உடம்பு. அப்போ புண்ணியத்தை செய்தாலும் பிறந்தாக வேண்டும், பாவத்தை செய்தாலும் பிறந்தாக வேண்டும். இந்த பிறப்பு என்பது ஆன்மா இரு வினையை அனுபவிப்பதற்காக மட்டுமல்ல, இந்த இரு வினையை அனுபவிப்ப அனுபவிப்பதை எதற்கு அப்படின்னா ஆணவ மலத்திலிருந்து விலக வேண்டும் என்பதற்காக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பாவம் செய்தால் ஒரு பிறவி, புண்ணியம் செய்தால் ஒரு பிறவி என்று கொடுப்பதெல்லாம் இந்த பாவம் பாவமும் புண்ணியமும் இரு கருவிகளாக இருப்பதுதானே தவிர இந்த பாவ புண்ணியம் இரண்டும் தொடரும் வரை நமக்கு பிறப்பு உண்டா என்றால் இல்லை என்று ஆணவ மலம் கழண்டுகிறதோ அகங்காரமும் ஆணவமும் என்று நம்மை விட்டு கலண்டு இறைவனுடைய திருவடியை தஞ்சம் போகின்றோமோ, ஆன்மா பக்குவப்படுகின்றதோ, இனி பிறவி போதும் என்று நினைக்கின்றதோ, அன்று இந்த அறம் பாவம் என்னும் அருங்கயிறு அந்து போய் ஈசனிடத்தில் சேர்ந்துவிடும்.
பாப புண்ணியம் என்றால் ஒரு ஒரு ஏதோ ஏதோ ஒரு செயலை ஆற்றாமல் ஒவ்வொரு மனிதனும் இல்லை. ஒன்று அறமாக இருக்கலாம் அல்லது அது மரச்செயலாக இருக்கலாம். அப்போ அறத்தை செய்தாலும் பிறவி, மரத்தை செய்தாலும் பிறவி என்றால் பிறவி தொடர்ந்து உண்டு என்றுதான் அர்த்தம். இப்ப பிறவி தொடர்ந்து இல்லை. பிறவி முதன்மை காரணம், புறக்காரணம் என்று இரு காரணம் இருக்கும். ஒரு செயலுக்கு முதல் காரணம் என்று ஒன்று இருக்கும், புறக்காரணம் என்று இருக்கும். முதற் காரணம் என்பது என்னவென்றால், நான் திருச்செந்தூர் போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ண வேண்டும் என்பது முதன்மை காரணம். திருச்செந்தூர் போகும்போது திருநெல்வேலியில் அல்வா வாங்கி சாப்பிடலாம் என்பது அது புறக்காரணம். சுப்பிரமணிய சாரை சந்திக்கலாம் என்பது புறக்காரணம். இந்த முதன்மை காரணம் முருகப்பெருமானை சந்திப்பதுதான். அங்க அல்வா சாப்பிடுவதோ சுப்பிரமணிய சாரை சந்திப்பதோ புறக்காரணம். அந்த வழியில போறோம், அந்த வழியில போகையில சார் அங்க இருக்காரு, நம்ம நண்பர் ஆச்சு சந்திப்போம்னு சந்திக்கிறோம், அவர் அல்வா வாங்கி தர சாப்பிடுறோம். அல்வா சாப்பிடுவதற்காக திருநெல்வேலி போக போறதில்லை, உண்டா இல்லையா சார்?
உண்மை சார், உண்மை.
அப்போ முதன்மை காரணம் என்பது முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுவதுதான். அதுபோல இந்த பிறவி நமக்கு வந்தது என்பது அகம் பாவம் என்றக்கூடிய இந்த ஆணவ மலத்திலிருந்து உயிர் கழண்டுவதற்காகத்தானே தவிர, கலந்த இறைவனை சென்றடைய வேண்டும் என்பதற்காக தவிர, பாவ புண்ணியத்தை செய்து அது அதை அனுபவிப்பதே வாழ்க்கை என்பதற்காக அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், நன்மைக்கு ஒரு பிறவி, தீமைக்கு ஒரு பிறவி, நன்மைக்கு ஒரு பிறவி, தீமைக்கு ஒரு பிறவி, இரண்டும் கலந்த பிறவி வந்து கொண்டே இருந்தால், ஒரு பிறவில இன்பமாக வாழ்ந்தால் புத்த பாவத்தை செய்கிறோம், ஒரு பிறவியில் துன்பமாக வாழ்ந்தால் புண்ணியத்தை செய்கிறோம். இப்ப இதற்கு முடிவுதான் என்ன? இதற்கு என்னதான் இந்த சுழற்சியினுடைய முடிவு எங்கே இருக்கின்றது என்றால், சுழற்சியினுடைய முடிவு எங்கே என்றால், இறைவனை சரணாகதி அடைந்து ஆணவம் நான் எனது என்ற தன்மையில் இருந்து அனைத்தும் நின் செயல் என்று அவன் திருவடியை சரணடைந்தால் இரு வினையையும் அவன் குருவாக வந்து அவன் ஏற்றுக்கொள்வான். கர்ணனிட கர்ண கர்ணனிடத்தில் பெருமாள் கேட்கும்போது என்ன கேட்கிறாரு? நீ செய்த புண்ணியம் அனைத்தையும் எனக்கு தானமாக கொடு. அவன் சொன்னான், நான் செய் புண்ணியம் அனைத்தும் உனக்கு இப்போதே தாரை வார்த்து கொடுத்தேன் என்று. செய் புண்ணியம் என்றால் அது முக்காலத்தையும் குறிக்கும். ஊறுகாய் என்றால் அது ஏற்கனவே ஊறி இருக்கணும், தற்போது ஊறிக்கிட்டு இருக்கணும், இனிமேல் ஊறுவதற்கு அது இடம் இருக்கணும். இலக்கணப்படி செய் என்றால் ஏற்கனவே செய்ததும் சேரும், செய்து கொண்டிருப்பதும் சேரும், நீ செய்ய போவதும் சேரும். நான் செய் புண்ணியங்கள் அனைத்தும் உனக்கே என்று சொன்னான்.
வாங்கிய வரம் வாங்க வந்தவர் வரம் கேட்டது ஒன்று, வாங்க கொடுத்தவன் என்று கொடுத்தவன் கொடுத்தது ஒன்று. வந்த பெருமாள் அதிர்ந்து விட்டார். முக்காலத்தையும் இறைவனிடம் ஒப்படைத்து விட்டான். அப்போ ஒப்படைக்கும் போது ஏற்கனவே கர்ணன் பாவமும் செய்திருப்பான் அல்லவா? அந்த பாவம் எங்க போகும்? அதுவும் சேர்த்தி கண்ணனுக்கே. எப்படி அவர் சொல்றார்களோ, தூற்றுவார் தூற்றட்டும் போற்றுவார் ஓட்டட்டும் அனைத்தும் கண்ணனுக்கே என்று சொல்வது போல இறைவனையே அனைத்தும் சேரும். அப்படி இருவினையும் சேரும் பொழுது இந்த பாவம் புண்ணியம் என்றுமே மாயை தான். மாயைக்குள் இருந்துதான் இந்த அறம் பாவம் என்ற இருவினையும் வருகின்றது. மாயையில் அகப்பட்டு தான் ஒன்று பாவத்தை செய்கின்றோம் அல்லது புண்ணியத்தை செய்கின்றோம். இறைவனோடு ஆத்மா ஐக்கியமாகும் போது பாவம் புண்ணியம் இரண்டுமே நிற்காது. இவன் அதிக புண்ணியம் செய்தவன் என்பதற்காக இறைவன் அங்கே நிர்மலமாக போய்விடும். அங்கே ஏகமாய் இறைவனோடு சேர்ந்து ஒத்து சேர்ந்து விடும். அங்கே புண்ணியமும் நிற்காது, அங்கே பாவமும் நிற்காது. நெருப்பு என்பது குப்பையை எரிக்கும், நல்ல பொருட்களையும் எரிக்கும். நெருப்புக்கு நல்ல பொருள் இது குப்பை என்று தெரியாது. அதுபோல இறைவனுடைய திருவடி என்பது அருள் நெருப்பு, அருட்ஜோதி. அந்த அருட்பெருஞ்சோதியிலே ஆத்மா கலக்கும் பொழுது இருவினையும் இல்லாது. புண்ணியத்தை தனியா தனியா நம்ம பாக்கெட் பண்ணி வச்சுட்டு பாவத்தை நாம் எரிக்கும் என்று சொல்ல சொல்ல முடியாது. இப்ப இருவினையும் இல்லாது போய்விடும். இப்ப பாவ புண்ணியத்தை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. முடிந்த அளவு தர்மம் செய்ய வேண்டும். முடிந்த அளவு தர்மம் செய்ய வேண்டும். அதுக்காக பாவம் செய்வது அர்த்தம் அல்ல. தர்மத்தின்படி நடக்க வேண்டும், தர்மத்தின்படி வாழ வேண்டும், முடிந்த அளவு தர்மத்தை செய்ய வேண்டும். அந்த தர்மத்தையும் நமக்காக வைத்துக் கொள்ளக்கூடாது. அதையும் ஈசனுக்கே என்று, முருகனுக்கே என்று அவனுக்கே கொடுத்துடணும். நான் செய்யும் நற்செயல்கள் அனைத்தும் யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால். யாமோதிய கல்வியும் எம் அறிவும் யார் கொடுத்தது? முருக முருகப்பெருமான் கொடுத்தது.
வேலவன்.
அப்போ நமக்காக நமக்கென்று எதுவும் இல்லை, எனக்கென்று எதுவும் இல்லை, எனக்கென்று எச்செயலும் இல்லை என்று ஆன்மா சரணடைகின்ற நாள் வந்து இருவினையும் இல்லாது ஆன்மா ஐக்கியமாகிவிடும் இறைவனும். இதற்காகத்தான் இந்த பிறவி, இந்த பிறவி கொடுத்தான் இறைவன். இதையெல்லாம் பார்த்தோம். முப்பத்தாறு கருவிகள், முப்பத்தாறு கருவிகளோட இயக்கம்தான் நம் வாழ்வின் வெற்றி வெற்றி தோல்விகள்.
இதிலே ஆத்மபலம், அந்த ஆத்மாவுடைய தன்மை, இதை வைத்து செயல்பாடு, செயல்பாட்டினுடைய வீரியம் எந்த அளவுக்கு இருக்கும் என்பது ஐந்தாம் பாவகம். செயல்பாட்டினுடைய வீரியத்திற்கு பாக்கியம், அவனுக்கு அமைப்பு, அவனுக்கு யோகிதை, அவனுக்கு உண்டான ஒரு இறைவன் அனுகிரகம் எந்த அளவுக்கு இருக்கும் என்பது ஒன்பதாம் பாவகம். இதையெல்லாம் பார்த்தோம். இதையெல்லாம் செயல்பட்டாலும் ஏழாம் இடமான சமூகம் அவனுக்கு அங்கீகாரம் கொடுத்தால்தான் நாம் ஜெயிக்க முடியும் என்பதையும் பார்த்தோம். சரி, அந்த வெற்றி தான் நிலையானதா, அந்த வெற்றி தான் இன்பமா என்றால் அந்த வெற்றியும் நிலையானதல்ல. ஒன்னஞ்சு ஒன்பது நல்லா இருக்கு, ஏழாம் பாவம் நல்லா இருக்கு, ஜெயிச்சிட்டோம், அதுக்கப்புறம் எதை எதை தேடுவது? எல்லாத்துலையும் ஜெயிச்சுக்கிட்டே போறோம். அதுக்கப்புறம் ஆன்மாவுக்கு அது இனிமை கொடுக்குமா அப்படின்னா கட்டாயம் இனிமை கொடுக்காது. ஜெயிச்சவங்களை கேட்டுப்பாரு. ஒன்றை அடையும் வரை ஒன்றிலே திருப்தி இருக்கும், ஒன்றிலே தேடல் இருக்கும், ஒன்றிலே இன்பம் இருக்கும். அடைந்த பிறகு அது இனிப்பு கொடுக்காது. அதுதான் உண்மை. அப்படி இனிப்பு கொடுத்திருந்தால் இன்று ஒரு அளவுக்கு சம்பாதித்தவன் போதும் என்று நின்றிருப்பான். நல்ல அழகான பொண்ணை திருமணம் செய்தவன் அடுத்த பொண்ணை பெட்டி பார்க்காமல் இருந்திருப்பான். அழகான வாழ்க்கையை அனுபவித்தவன் திருப்பி அடுத்த வாழ்க்கைக்கு ஆசைப்பட மாட்டான். இப்போ இந்த திருப்தி என்பது இது ஒன்றை அடைந்தாலும் இன்னொன்றை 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 என்று இந்த ஆன்மா தேடிக்கொண்டே போகும்போது ஏக்கம் என்பது ஒரு பகுதி இருந்து கொண்டேதான் இருக்கும். இன்று ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இன்று நாம் பார்க்க போவது ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு, செவ்வாய் கேதுவை பற்றி பார்க்க போகின்றோம். ஞானம், சித்து, இறையருள் என்பதனுடைய உச்சத்தை காட்டுவது செவ்வாய் கேது. அதை பார்ப்பதற்கு முன் முன்பு அது உலகிலே எவ்வளவு கடுமையான பிரச்சனைகளை கொடுக்கின்றது என்பதை சொல்லும் முன்னே, அடையும் ஞான வாழ்க்கை எவ்வளவு யோக்கியதையான வாழ்க்கை, எவ்வளவு உயர்ந்த வாழ்க்கை, எவ்வளவு நிலைக்கு நம்ம போக போகின்றோம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஆன்மாவுக்கு ஒரு திருப்தி, ஆன்மாவுக்கு ஒரு நிறைவு, ஆன்மாவுக்கு ஒரு நிழல், ஆன்மாவுக்கு ஒரு ஓய்வு என்று எங்கே கிடைக்கும் என்றால் இறைவனுடைய திருவடி நிழல் தான் கிடைக்கும்.
அவன் திருவடி நிழல்தான் நமக்கு ஒரு ஓய்வையும் ஒரு திருப்தியையும் கொடுக்கும். போதும் எல்லாம் பெற்றுவிட்டோம் என்ற ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். அங்குதான் ஆன்மா இளைப்பாறும், அவனோடு கலந்து முழுமை பெறும். அதனால்தான் முற்றும் தெரிந்த அருளாளர்கள் அவர்கள் தேடாத சுகம் இல்லை. எடுத்தவுடனே இந்த உலகத்தில் ஞானத்தை அடைய வேண்டும் என்று யாரும் முயற்சி பண்ணவில்லை. ஞான திருவடியை அடைய வேண்டும் என்று எந்த ஆன்மாவும் முயலவில்லை. பதம் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதத்தையும் தேடி தேடி இதைவிட எது சிறப்பு, இதைவிட எது சிறப்பு, இதைவிட எது சுகம், எது சுகம், எது சுகம் என்று தேடி தேடி இந்த ஆன்மா சுகத்தை தேடி தேடி ஒன்றிலுமே சுகம் நிலை நிறைவாக நிலையாக இல்லை என்பதை உணர்ந்தது. நிறைவாகவும் நிலையாகவும் இல்லை. அப்போ சுகம் போல தோன்றுகின்றது, கொஞ்ச நாள் சுகிக்கின்றது, சுகித்ததே மீண்டும் துன்பத்தை தருகின்றது. இப்படியே போக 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 கடைசியில சுகம் என்று கண்டுபிடித்தது சும்மா இருப்பதே நித்திய சுகம் என்று சொல்வது போல இறைவனுடைய திருவடிகள் உன்னோடு க அவனோடு கலந்திருக்கக்கூடிய அந்த ஐக்கிய நிலைதான் சுகம் என்று அருளாளர்கள் கண்டுபிடித்தார்கள். பதத்தை அடைந்து அடைந்து இந்திர பதம், தேவர் பதம், ஒவ்வொரு பதமா அடைந்து அடைந்து, பதம் என்றால் பதவி, உயர்வு. இந்த உயர்வை தேடி தேடி கடைசியில் இறுதியில் இறைவனுடைய திருவடிகள் தான் சுகம். முக்தி என்றால் ஏதோ மரணம் அல்ல. முக்தி என்றால் நாம் இல்லாமல் போவதல்ல, என்றுமே சுகித்திருப்பதுக்கு பேர் தான் முக்தி. இறைவனோடு கலந்து அவனோடு பேரானந்தமாய் ஆனந்த பொருள் சச்சிதானந்தமாக அவனோடு கலந்து இருப்பதுதான் சுகம். அது சுகமாக இருப்பதனால்தான் ஆன்மா அதை தேடி அது சுகம் என்று அருளாளர்கள் சொன்னார்கள். அது ஒருவேளை சுகம் இல்லை, அது எதுனே தெரியாது, அதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்னா அதை அவ்வளவு வலியுறுத்தி சொல்லியிருக்க மாட்டார். இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவிலே உழல்கின்ற வாழ்க்கை தான் நம் வாழ்க்கை. ஒரு பக்கம் ஞானத்தை தேடி ஆன்மா ஓடுகின்றது, ஒரு பக்கம் காமத்தை தேடி இழுக்கின்றது. காமம் ஞானம் என்ற இரு வெளிக்கு இரு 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 துருவங்களுக்கு இடையில் தான் நம்முடைய போராட்டமே. அதனால்தான் லக்ன பாவகத்திற்கு பனிரெண்டாம் பாவகம் என்ற பாவகம் மோட்சத்தையும் தருகின்றது, அயனபோக சுகத்தையும் தருகின்றது. இந்த இரண்டுக்கும் இடையில் போராடுவதுதான் நம்முடைய வாழ்க்கையே. ஒன்று லக்ன பாவகம் மோட்சம் என்ற பெருவழியை நோக்கி பெருவழியில் விழுந்து அது அடங்குகின்றது.
அல்லது அயனபோக சுகம் என்ற அந்த சுகத்திலே துஞ்சித்து அது அடங்குகின்றது. ஒரு பாவகத்திற்கு பன்னிரெண்டாம் பாவகம் அந்த பாவகத்தை அழிக்கும், அந்த பாவகத்தை சிதைக்கும், அந்த பாவகத்தை தன்னுள் ஈர்த்து அடக்கிக் கொள்ளும். இது நாம படிச்சதுதான். பன்னிரெண்டாம் பாவகம் என்ன செய்யும்னா, ஒண்ணு காம போக சுகத்துக்குள்ளே இழுத்து அவனை அடக்கும், அல்லது மோட்சமாகிய மோட்ச வழி பாதையிலே இழுத்து ஆன்மாவை அடக்கும். பெரும் ஜோதிடமாக படித்தவருக்கு இது ஒரு பலன் சொல்லும் வித்தையாக தெரியலாம். ஆனால் நமக்கு சித்தாந்த ஜோதிடம் என்பது ஒரு தெய்வீகமான அந்த ஜோதிடக்கலை எவ்வளவு தெய்வீகமானது. இறைவன் இந்த சதுரங்க கட்டம் என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டு ராசியை வைத்தும் ஒன்பது கிரகங்களை வைத்தும் இரு வினையை வைத்தும் அந்த ஆன்மாவை எப்படி ஆட்டி படைக்கின்றான் என்பது உங்களுக்கு புரிந்திருக்க வேண்டும். மற்ற ஜோதிடர்களுக்கும் நம்முடைய சித்தாந்த ஜோதிடம் பயின்ற உங்களுக்கும் வித்தியாசம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஜாதகத்தை தொடும்போதும் இறைவா உன் கருணை, உன் கருணையால் இதை தொடுகின்றேன், இதில் உரி உரைக்கும் பலன்கள் இந்த ஆன்மாவுக்கு எவ்வகையிலாவது உறுதுணையாக அறச்செயலை நோக்கி நகர்த்துவதற்கு என்னுடைய அறிவு, நீ கொடுத்த ஞானம் பயன்பட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த ஜாதகத்தை தொட வேண்டும். வெறும் பலன் சொல் பலனை சொல்லி நாம் என்ன செய்ய போகின்றோம்? எதுவுமே நிலையில்லை. நிலையில்லாத ஒன்றை நாம் பத்து வருடம் யோக திசை, இருபது வருடம் சுக்கிர திசை யோக திசை என்றால் அள்ளி சொத்தா குவிப்பாய், வீடு வாங்குவாய், மனை வாங்குவாய், நல்ல பெண்ணை கட்டுவாய், கல்யாணம் வச்சு நல்ல சந்தோஷமா வாழ்வாய் என்று சொல்கின்றோம். அடுத்த திசை யோக திசை இல்லை என்றால் நீ சம்பாதித்தது அனைத்தும் இழந்து விடுவாய் என்று சொல்கின்றோம். இதை சொல்வதற்கு ஒரு ஜோதிடன் தேவையா? ஜோதிடன் தான் தேவையா? நிலையில்லாத ஒன்றை நீ சொல்வதால் பயன் என்ன? இது நான் எனக்குள் கேட்டுக்கொள்ளும் கேள்வி. இந்த கேள்விக்கு விடைதான் இன்பம் துன்பம் என்று என்ற இரு காற்றிலே அடித்து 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 ஆன்மா பழுத்து உதிருந்தான் முக்தி. சுகமும் நிலையானதல்ல, துன்பமும் நிலையானது என்பதை நிலையானது அல்ல என்பதை ஜோதிடர்களாகி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லி வகுப்பிற்குள்ளே நுழைவோம். இவ்வளவு நேரம் உங்களுக்கு இந்த ஆன்மீகத்தையும் இதையும் ஞான ஞான இதையும் சொன்னதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இன்று நாம் பார்க்கின்றது அகங்காரம் என்று சொல்லக்கூடிய ஆணவம் மலத்தை. ஒரு செயலை செய்வதற்கும் இந்த அகங்காரம்தான் உறுதுணை. அதே இறைவனாகிய பரம்பொருளை பற்றி நாம் அடைய முடியாமல் தடுப்பதும் இந்த அகங்காரம்.
நான் என்ற தன்முனைப்பு தான் உலகிலே ஒரு செயலில் மனிதன் வெற்றி பெறுவதற்கும் உதவுகின்றது. நான் என்ற தன்முனைப்பு தான் பரம்பொருளாகிய இறைவனிடம் கலக்காமல் இந்த உயிர் பிரிந்து நிற்பதற்கும் தடைக்கல்லாக இருக்கின்றது. அப்ப அந்த அகங்காரத்தை நான் எப்படி கையாளுவது? நான் என்ற தன்முனைப்பை வேண்டாமா, இல்ல நான் என்ற தன்முனைப்போடு இயங்குவதா என்றால் ஒன்றை சொல்வார்கள், அடியேன் இதை செய்து முடிப்பேன் என்று சொல்வார்கள். நான் இதை செய்து முடிப்பேன் என்பதை விட அடியேன் இதை செய்வேன், அடியேன் இதை செய்து முடிப்பேன், அடியேன் இதை செய்ய முடியும். அடியேன் என்றால் உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாரோ அவனுடைய அடியவன் என்றார் பொருள். அந்த தன்முனைப்பையும் அவன் திருவடிக்கு சரணகமலத்துக்கு காணிக்கையாக்கி அதே தன்முனைப்புடன் செயல்படுங்கள். எதை செய்தாலும் அடியேன் செய்தேன் என்ற வார்த்தையை கையாளுங்கள். தன்முனைப்பும் வேண்டும், மிளகாயும் வேண்டும். மிளகாயினுடைய காரம் குடலை புண்ணும் ஆக்கக்கூடாது. காரம் அதிகானா குடல் புண்ணாயிரும். காரமே இல்லைன்னா சாம்பார் ருசிக்காது. சுப்பிரமணிய சார் உண்டா இல்லையா?
சார் உண்மை சார், உண்மை சார்.
காரமும் வேண்டும், காரத்தினுடைய கடுமை இருக்கக்கூடாது. இப்ப இறைவன் சரணகமலாலயத்தில் உங்களுடைய அகங்காரத்தை போட்டு விடுங்கள், வெற்றி தானாக நமக்கு வரும். இப்போ வகுப்புக்குள்ள போவோம். ஸ்கிரீன்.